அது என்னாச்சு? இறந்து போன ஆன்மா. பேய் என்னாச்சு? இறந்து போனது. அந்த பேய்க்கு நாம ஏன் பயப்படணும்? நல்லா புரிஞ்சுக்கிங்க. அந்த பேய்க்கு எதுக்கு நம்ம பயப்படணும்? அதுக்கு உயிர் இல்லை, இறந்து போச்சு. ஆனா பூத உடம்புல இல்லை. எப்பவுமே பாருங்க, நம்ம கை அசையும், பேய் கையில அசையாது. முடிஞ்சா முடிஞ்சு போச்சு. இவ்வளோ பெரிய பலத்தை நம்ம இறைவன் நமக்கு படைச்சிருக்கிறாரு. அதை விட்டுட்டு நீ என்ன பண்ண? சாதாரண ஒரு பேய் வந்து நின்று போச்சுன்னு அப்பயே மன டக்குன்னு ஐயோ ஓடு சாமி, எங்க இருக்கிற சாமி, எனக்கு வந்து ஏதோ ஒன்று நின்று போச்சு, அதான் சாமி போடு ஒரு 12,000 20,000 மொய் சாமியார். ஏன்னா 12 அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உண்மையா சொன்னா எங்க நம்புறாங்க? ஏ போக ஒண்ணும் இல்லை, நான் ஓமத்திலே சரி பெறேன்னா நீ கேட்கறதில்ல. மந்திரமே தேவையில்லைங்க, தெய்வமே தேவையில்ல, மன தைரியம் தான் போதும், எல்லாத்தையும் வெல்லலாம். நீ தில்ல போய் ஒண்ணும் இல்லை, ஒரு மந்திரத்திட்ட தைரியமா போயிட்டு டேய் உன்னை என்னால பண்றா வாடா என் போட்டா தர்றேன் பண்றான்னா அவன் நினைச்சு எப்ப யாரா இவன் இவ்வளோ தில்லாக்கிறான் அப்படின்னா இவனுக்கு மந்திரம் தலைமை நம்ம போட்டு தோத்துருவோம், பயம் வந்துடும் என்ன யோசிப்பான். அப்போ பார்த்தான், எப்ப உனக்கு முன்னோர்கள் சாபம் இருக்கு, அதனாலதான் உனக்கு பிரச்சனை நடக்குது போ, அவ்வளவுதான். இப்படி சொல்லிட்டு நீ என்ன பண்ண, என் முன்னோர்கள் செஞ்சுட்டாங்க சாபம், அதனாலே நான் இப்படியே இருக்கிறேன் இப்படியே இருக்கிறேன்னு உன் வாழ்க்கையே கெட்டு குட்டிச்சாரு போயிடும். அடுத்து வந்து ராசி பலன். அடுத்து என்ன பண்ண, ஓ இந்த ராசி உடனே எங்க பாரு யூடியூப்ல ராசியா, ஓ இன்னைக்கு இது நடக்கும், ஆனா அன்னைக்கு தான் உனக்கு அது நடக்காது. போய் ஜோசியர் கேட்டா அதுக்கு ஒரு 1000 கொடுக்குது, 2000 கொடுக்குது. அவர் எந்த மந்திரமும் பண்ணிக்க மாட்டாரு, சித்தியும் பண்ணிக்க மாட்டாரு, எந்த தெய்வ சக்திக்காது. ஒரு 10,000 ஆகும் பூஜை, 20,000 பூஜை ஓடுறது பின்னாடி, அதுல ஒரு பிரயோஜனம் இருக்காது. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா இன்னைக்கு வந்து பார்த்தோன்னா அமாவாசை. இந்த அமாவாசை வந்து பார்த்தோன்னா நம்ம இதுக்கு முன்ன பண்ணியிருக்கிறோம் பௌர்ணமி அமாவாசைலாம் கூட. ஆனா அந்த அமாவாசைன்றது வந்து பார்த்தோன்னா இந்த அமாவாசையில நிறைய ஒரு விஷயம் பண்ணலாம் நம்ம வாழ்க்கையில. நமக்கு வந்து அமாவாசையில வந்து பார்த்தோன்னா ஒரு பில்லி சூனி ஏவல் செய்வினை பேய் பிசாசி எதிரி விரட்டுறது, இல்லை வந்து நம்ம கெட்ட விஷயங்களை நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட அழுக்க கூட உச்சாடனம் பண்ணலாம், நம்ம உடம்புல இருக்கிற நோய்களை மாரணம் பண்ணலாம், நமக்கு இருக்கிற கர்மாவை மாரணம் பண்ணலாம் இந்த அமாவாசையில வந்து. ஏன்னா அமாவாசைன்றது உக்கிரமான ஒரு பூஜை. இந்த உக்கிரமான பூஜையில வந்து நம்ம கலந்துக்கிற போது நம்ம உடம்புல இருக்க அத்தனை விஷயமும் மாரணம் அடைகிறோம். ஏன்னா உக்கிரன்றது ஒருத்தரை கோபத்தை உருவாக்கி அந்த தெய்வ சக்தி உங்க உடம்புல ஏற்றி அந்த உடம்புல இருக்கிற கெட்ட கர்மா பில்லியம் சூனியம் ஏவல் பேய் பிசாசி டிஸ்டி, இன்னொன்று வந்து பார்த்தோன்னா அந்த கண் டிஸ்டின்னுவாங்க, போராம் பொச்சரிப்பு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். இதெல்லாம் வந்து நம்மளை விட்டு விளங்கிறோம். இந்த மந்திரத்துக்கு வந்து எப்பவுமே சக்தி அதிகம். அதோட நம்ம மூளையும் பயன்படுத்தும் போது இன்னும் பவர் அதிகம். அதே மாதிரி இன்னொன்று பார்த்தோன்னா நீங்கள் எத்தனையோ ஓமங்கள் பார்க்கலாம். ஏன்னா நிறைய ஐயருங்கள் வச்சு நிறைய மந்திரங்கள் இப்போ வந்து பார்த்தோன்னா ஓமங்கள் வந்து ஐயருங்க நிறைய பேருங்க எல்லாமே பண்ணுவாங்க. அந்த இதில் பார்த்தோன்னா ஒன்லி அவங்க என்ன பண்ணாங்க, வேதத்தை படிச்சது மட்டும்தான் சொல்ல முடியும் அவங்களால. ஆனால் அந்த மந்திரத்தை படித்தாலே அந்த சக்தி வந்து உடனே உங்களுக்கு ஈடு கட்டாது. ஆனால் அப்படி கிடையாது, மாந்திரிகத்தில் வந்து அப்படி கிடையாது. பல தெய்வங்கள் தேவதைகள்லாம் ஒருத்தரை தீர்மானிச்சு அவங்களுக்கு தேவையான அந்த மந்திர சக்தியை, அவங்களுக்கு உண்டான சக்தியை மக்களுக்கு நன்மை செய்யணுன்ற ஒருத்தர் இருக்கு. என்ன மாதிரி பல்லாயிரம் பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த சக்தியை கொடுத்து ஒரு முறை ஒரு ரெண்டு முறையை சொன்னா கூட அந்த மந்திரம் உடனே வேலை செய்யும். நான் என்ன மந்திரம் சொல்றேனோ அதில் ஒவ்வொரு பேரும் ஜாயின் பண்ணும்போது அந்த விஷயம் உடனே நடக்க ஆரம்பிச்சிடும். அப்படியேப்பட்ட மந்திரங்களை நீங்கள் காதால கேட்டாவே போதும். இதுக்கு முன்னெல்லாம் நான் பார்த்தேன்னா மந்திர தீட்சை கொடுத்தேன்னா ஒரு கணபதி மந்திரம் கொடுக்கணும்னா 5001 ரூபா, அது சித்தி பண்ணா. ஒரு காளி மந்திரம்னா 7500 ரூபா, ரக்த கணபதினா 25,000, உச்சிச கணபதி இந்த மாதிரி இந்த மந்திரத்துக்கே பணம். ஆனால் இந்த மந்திரத்தை வெளியவே யாரும் சொல்லக்கூட மாட்டாங்க. நான் அப்படி கிடையாது. நான் கற்ற கலை எல்லா மந்திரத்தையும் ஓப்பனாக சொல்லி எல்லாருக்கும் ஊதி விட்டேன். இப்போ நான் இந்த மந்திரத்தை சொன்னதும் எல்லாரும் மந்திரவாதி இந்த மந்திரம் ஜபிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இந்த மந்திரத்துக்கு அவ்வளோ சக்தி இருக்கா? ஏன்னா யூடியூப்ல போட்டிருந்தாலும் என்னாட்டாங்கன்னா இந்த மந்திரத்துக்கு அவ்வளோ சக்தி, நாமளும் பண்ணலாம்னா என்ன நான் போட்டாலே அவன் மந்திரம் ஜபிச்சாலே வேலை செய்யாது. ஏன்னா எல்லாருக்கும் அது நடந்துடாது, எல்லாருக்கும் இறைவன் வகுத்து கொடுக்காது. காரணம் என்னன்னா அவங்கவுங்களுடைய உள்ளம் தூய்மை இருக்கணும், மனம், பாசம், அன்பு, காதல், இந்த மாதிரி எல்லா விஷயமும் யார் மனதில் இருக்கோ, ஒருத்தருக்கு ஒரு விட்டு கொடுக்கறது, அன்பு, இதெல்லாம் இருக்கிறவங்களுக்கு தான் அந்த மந்திரங்கள் சித்தியாகும். இவ அப்படி இல்லைன்னா நீ என்ன பண்ணு, நீ எவ்வளோ பூஜை பண்ணு, எதனா பண்ணு, கண்டிப்பாக நடக்காது. ஏன்னா நம்ம நன்மைக்கு மட்டுன்ற ஒரு வார்த்தையை நான் பயன்படுத்திட்டேன். அதனால தான் எப்பவுமே வந்து நன்மைன்ற ஒரு வார்த்தைக்காக தான் எனக்கு வந்து இவ்வளோ விஷயம் தெய்வங்கள் நமக்கு ஒத்துழைப்பு கொடுக்குது. அதனால நீங்க வந்து இந்த நன்மைன்ற ஒரு ஸ்தானத்தை இங்க மட்டும் பின்பற்றினால் போதாது, வீட்டுக்கு போயிட்டு நீங்களும் ஏதாவது ஒரு விஷயம் நம்ம பண்றத நல்லது, நன்மை, இதெல்லாம் நீங்க உணர்ந்தீங்கன்னா நிச்சயமாக உங்க வாழ்க்கையில நல்லது நடக்கும். இந்த அமாவாசை நாள்ல வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா எல்லா விஷயமும் வந்து பார்த்தோன்னா பில்லி சூனி ஏவல் பேய் பிசாசு திஷ்டி எதிரி தொல்லை உச்சாடனம் மாரணம் ஸ்தம்பனம் வித்தியாசனம் இதெல்லாம் பயங்கரமாக வேலை செய்யும். நான்லாம் பாருங்க எவ்வளோ பேர் கும்பாபிஷேகத்தில் பார்த்தோன்னா நிறைய ஓமம் கொண்டு வச்சு மந்திரங்கள்லாம் படிப்பாங்க. அங்கே கூட இவ்வளோ சக்தி நீங்களால பார்க்க முடியாது. நான் சும்மா என்னமே பண்ண அந்த அவுள் பொறி கொடுப்போம், வேப்பெண்ணெய் தான் ஊற்றுவேன். அந்த வேப்பெண்ணெய்க்கே பார்த்து வேப்பெண்ணெய் வச்சு யூஸ் பண்ணாவே தெய்வம் வராதுன்னுவாங்க. ஆனால் நான் ஏன்னா கசப்பு இல்லையா, அழிக்கிறதுக்கு தான் பயன்படுத்தான். நான் அப்படி கிடையாது, எது ஆப்போசிட்டுக்குதோ அதேவே ஊற்றி அதேவே எல்லா தெய்வத்தையும் வர வச்சிருவேன். இதுதான் நம்ம வேலை. இந்த நேரம் சரியில்லை இதில் போக பண்ணாதுன்னுவாங்க. நான் என்ன பண்ணுவேன், அந்த நேரத்தில் தான் செய்வேன் வேண்மணிக்கு. ஏன்னா யாரு நேரம் சரியில்லைன்னாங்களோ அதுதான் நல்ல நேரம்னு சொல்லி வேண்மணிக்கே பண்ணுவேன். ஏன் வேண்மணிக்கே பண்ணுறேன்னா நம்ம மனம் உண்மை இருந்தால் நிச்சயமாக கண்டிப்பாக அது பழிச்சே தீரும். ஏன்னா தெய்வங்கள் வந்தே ஆகணும். ஏன்னா நம்ம உண்மையா இருக்கணும். உண்மையா இருக்கும்போது தெய்வங்கள் ஏன் வரக்கூடாது? நேரங்காலன்றது நமக்கு தேவையில்லை. கடவுள் கொடுத்தது 24 மணி நேரம் நல்ல நேரம் தான். இந்த குரு வர, சுக்கர் வர, அந்த ஓரை இந்த ஓரை நிறைய ஓரை இருக்கு. ஆனா நான் அதெல்லாம் பார்க்க மாட்டேன். எப்ப நீ கெட்ட நேரத்துல என்ன சொல்லி நான் அப்பதான் நல்லா செய்வேன். ஏன்னா அதை மாத்தணும், விதியை மாத்தணும். அப்ப விதியை மாத்தினாதான் நமக்கு என்ன ஆகும்? ஓ, இந்த நேரத்துலயும் நல்லா வேலை செய்யணும்னு நினைச்சு அப்ப இதெல்லாம் நீங்க நம்ப மாட்டேங்க. அதனால இந்த நேரத்துல முடிஞ்ச வரையும் நல்ல நேரம் அந்த நேரம்லாம் போட்டு குழப்பிக்காதுங்க. வாழ்க்கையில இறைவன் கொடுத்தது 24 மணி நேரம் நல்ல நேரம். ஏன்னா இன்னைக்கு ஒரு நம்ம என்ன பண்றோம், ஒரு குழந்தை வந்து இந்த ஓரையில சனி ஓரையிலோ இல்ல கெட்ட ஓரையிலோ அந்தந்த ஆதிக்கன்னு சொல்லுவாங்க, அதுல பிறந்துட்டா ஐயோ இந்த குழந்தை இது ஆயிடுச்சுன்னு நம்ம தூக்கி போட்டு போறோம். சொல்லுங்க பார்க்கலாம். ஏன் அதை நம்ம வளர்த்தி அதை நல்ல வழி கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்றீங்களா? அந்த மாதிரிதான் எல்லா நேரமும் கடவுள் கொடுத்த நேரம் அற்புதமான நேரம். இறைவன் படைத்த ஒவ்வொரு நொடியும் வீணாக்காம எல்லாமே நல்ல நேரம் நீங்க பயன்படுத்தினால் கண்டிப்பாக வாழ்க்கையில நம்ம ஜெயிக்கலாம். ஜெயிக்கக்கூடிய விஷயம் இருக்கும். அதே மாதிரி நம்ம வந்து இன்னொன்னு என்ன பண்ண போறோம், வாழ்க்கையில வந்து நம்ம எல்லாம் பண்றோம். ஆனா நம்ம வீட்டுல வந்து பார்த்தோன்னா சில விதிமுறைகள் இருக்கு. ஒரு கணவன் மனைவின்னா நம்ம எப்படி இருக்குன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பை புரிஞ்சுக்கணும். அதுதான் நம்ம வாழ்க்கையில அடுத்த கட்டத்தை போகும். நாம என்ன பண்றோம், ஒரு சின்ன பிரச்சனை ஆச்சுன்னா அடுத்து ஏடா குடமாகி டபுள் மடங்காகி சண்டை, அப்புறம் கோர்ட்டு கேஸு போய் டைவர்ஸ் வரையும் போயிருது. இதெல்லாம் நம்ம ஏன் வருதுன்னா நம்ம கிட்ட இருக்கிறதுனால தான் அது பிரச்சனை வருது. நாம ஒரு 10 நிமிஷம் அமைதியா இருந்தால், 10 நிமிஷம் நம்ம யோசித்து பாருங்க, நிச்சயமாக நம்ம சாந்தடைஞ்சு மௌனமா ஏதோ உண்மையால பிடிச்ச ஒரு இந்த Raktha Ganapathyயோ இல்லை சாந்தமான கிருஷ்ண பிரம்மதோ அதை நினைச்சு கோவத்தை குறைச்சா வாழ்க்கையில நம்ம எந்த இதுக்கும் போக மாட்டோம். விட்டு கொடுத்து போறவங்க யாரும் கெட்டு போக மாட்டாங்க வாழ்க்கையில. அதனால எந்த ஒரு விஷயமும் விட்டு கொடுத்து போங்க, வாழ்க்கையில ஜெயிக்கலாம். அப்படியேப்பட்ட பௌர்ணமி நாள்ல இந்த நாள்ல வந்து பார்த்தோன்னா நம்ம உங்க உடம்புல இருக்க அத்தனை விஷயம் சரியாயிரும். அதனால பௌர்ணமி இது அமாவாசை, பௌர்ணமியில வசியம் அதிகமாக வேலை செய்யும். அமாவாசையில வந்து பார்த்தோன்னா உக்கிரமான ஒரு விஷயத்தை வச்சு பில்லி சூனி ஏவல் பேய் பிசாசு மாரணம் பண்றது இதெல்லாம் நம்ம பண்ண ஆரம்பிச்சிடலாம். அடுத்து வந்து பார்த்தோன்னா நம்ம வந்து இதுல வந்து பார்த்தோன்னா ஒரே ஒரு விஷயம், ஆரம்பத்துல வந்து நம்ம முதல்ல வந்து படிப்படியே வந்தால் நம்ம எந்த விஷயமும் பண்ண முடியும். முதல்ல வந்து நம்ம இடத்த உடனே கவுத்தமா உடனே இந்த ஞாயிறு மன்றம்லாம் நினைக்கக்கூடாது. வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் உங்களுடைய கர்மா போகணும். நான் என்ன உனக்கு காளி இறை கொடுத்தாலும் சரி, விநாயகரை இறை கொடுத்தாலும் சரி, இங்கேருந்து போகும் திரும்பி ஒதுங்கிறோம். காரணம் என்னன்னா அந்த கர்மான்னு ஒன்று இருக்கு. அது வந்து என்ன பண்ணும், உன் உடம்புல இறங்கிட்டு தெய்வம் உன் வெளியே தள்ளி விட்டுரும். அதனால தான் கர்மாவை குறைச்சா ஈஸியாக தெய்வங்கள்லேருந்து பணம்லேருந்து எல்லாம் தானாக தேடி வர ஆரம்பிச்சிடும். அப்போ நம்ம என்னத்தை தேட போகிறோம்? கர்மாவை போக்கக்கூடிய வழி. அப்போ கர்மாவை போக்கணும்னா எதனால போக்க முடியும்? ஓ, அந்த சாமியார் ஒருத்தர் இருக்கிறாரு, ஒரு 50,000 கொடுத்தா கர்மா போய்க்கிறாரா, போய் போய் இப்போ நீக்கணும் வந்துடலான்னு அதெல்லாம் நீங்காது. டேய் அங்கே ஒரு ஐயர் சொல்லிட்டாரு கர்மா அங்கே கடல்ல போய் குளிச்சு அந்த பரிகாரம் இந்த பரிகாரம் ஐயர் சொல்லிட்டாரு போய் பண்ணாலும் கர்மா குறையாது. அதெல்லாம் சும்மா கதை, கட்டு கதை. நம்ம கர்மா குறையணும்னா நம்ம தான் குறைக்கணும், வேற யாரும் குறைக்க முடியாது. குரு குறைக்கலாம், அதுக்குன்னு குரு கிட்ட வந்து எல்லாரும் குறைச்சா எல்லாம் குரு கெடுக்க சக்தி மொத்தமே போயிடும். புரியுதுங்களா? ஒரு சில பேர் குறைக்கலாம். ஆனா என்ன குறைச்சாலையும் உங்கள ஒரு பர்சன்ட் குறையணும்னு மனசு வச்சாதான் குறையும். அப்ப நம்ம கர்மாவை குறைக்கிறதுக்கு உண்டான வழியை நம்ம தேடணும். நம்ம குடும்பத்துல என்ன இருக்கு அதை நம்ம மாத்திக்கணும். இப்ப நம்ம என்ன தப்பு பண்றோம், வாழ்க்கையில எது எது தவறு பண்றோம்னு நம்ம ஒரு லிஸ்ட் எடுங்க. அந்த தவறை மாத்திக்கங்க, அவ்வளவுதான், கர்மா குறைஞ்சிரும், அவ்வளவுதான். அடுத்து நம்ம தாய் தந்தை பக்தியோட நினைச்சா முடிஞ்சு போச்சு, கர்மா குறைஞ்சிருச்சு. அதுக்கு அடுத்து என்ன பண்றோம், உண்மை நன்மை இந்த ஒரு வார்த்தையை பயன்படுத்தினா கர்மா போயிடுச்சு, அவ்வளவுதான். நீ நல்லா போய் பாருங்க, ஒரு மனுஷன் நல்லா ஆட நல்லா பார்த்தோன்னா நல்லா தனி ரவுடிச்சு பண்ண அடங்காம இப்படிதான் இருப்பான். திடீர்னு பார்த்தோன்னா அப்படியே சேஞ்ச் ஆகி சாமியார் ஆகிருப்பாங்க. அப்ப பார்த்தோன்னா பயங்கரமா அப்படியே நேர்மையா போயின்னு இருப்பாங்க நிறைய பேர். இதுக்கெல்லாம் காரணம் அப்போ நுழைய நுழைய ஆன்மீகத்துல நுழைய நுழைய அந்த தவறுகள்லாம் போய் நல்லது வர வர கர்மா போய் நல்லது நடக்க ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி நீங்க என்ன தவறுகள் பண்றீங்களோ சின்ன சின்ன தவறுகளை நீக்கிட்டு நல்ல நல்ல விஷயங்களை பண்ணனா நிச்சயமாக கர்மா போயிடும். அந்த கர்மா நீ போச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு தெய்வங்கள் தேவதைகள் எல்லாம் பண விஷயம், தன விஷயம், தொழில் விஷயம், கணவன் மணி விஷயம், திருமண விஷயம், எல்லா விஷயம் வேலை செய்யறோம். அவ்வளவுதான் ஒரே விஷயம். அடுத்து வந்து பார்த்தோன்னா இந்த நவகிரகங்கள் பிரச்சனை, இந்த சனி திசை பிரச்சனை, இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனை இந்த ஜோதிடத்துல சொல்லுவாங்க. யாராவது ஜோசிகா இருக்கிறாங்களா? இதுல கையை தூக்குங்க. ஜோசியர் யாராவது இருக்கிறாங்களா? யாரும் இல்லையா? ஓ, அந்த ராகு கேது பயிற்சான் அதெல்லாம் நமக்கு தேவையே இல்லை.
ராகு கேது பெயர்ச்சி.
ராகாது கேதாது எதுக்கு நமக்கு? நமக்கு இருக்கிறது யாரு? அவ்வளவுதான். இதுக்கு மேல என்ன இருக்குது? விநாயகருக்கு மிஞ்சி என்ன சக்தி இருக்கு இந்த உலகத்துல? எதுவுமே கிடையாது. ரத்த கணபதி இருக்கும்போது எதுக்கு பயப்படுற? இது கீழே தானே அவங்க, நாம தான் டைரக்டா புடிச்சிட்டுமே. நீங்க தான் குருவை பிடிச்சி ரத்த கணபதி பிடிச்சிட்டீங்களே, இதுக்கு மேல என்ன கவலை உங்களுக்கு? அப்போ ராகாது கேதாது எல்லாத்தையும் தூக்கி போட்டுடணும். அடுத்து வந்து ராசி பலன். அடுத்து என்ன பண்ற? ஓ இந்த ராசி ஒன்னு எங்க பாரு யூடியூப்ல ராசியா, ஓ இன்னைக்கு இது நடக்கும், ஆனா அன்னைக்கு தான் உனக்கு அது நடக்காது.
அது உண்மைதான்.
ஆமா, இதுதான்.
நானே கேட்டுக்கிறேன்.
இப்போ அந்த ராசி அது வேற நம்பின்னு ஓடுறது. போய் ஜோசியர் கேட்டா அதுக்கு ஒரு 1000 கொடுக்குது, 2000 கொடுக்குது. அவர் எந்த மந்திரமும் பண்ணிக்க மாட்டாரு, சித்தியும் பண்ணிக்க மாட்டாரு, எந்த தெய்வ சக்திக்காது. ஒரு 10,000 ஆகும் பூஜை, 20,000 பூஜை ஓடுறது பின்னாடி. அதுல ஒரு பிரயோஜனம் இருக்காது. அதனால இந்த ஜாதகம் பார்க்கறது, ஜோசியம் பார்க்கறது, தயவுசெய்து இதெல்லாம் விட்டுருங்க பாருங்க, வாழ்க்கையில ஜெயிக்கலாம். என்னை பொறுத்தவரையும் நான் அதை தான் சொல்லுவேன். ஏன்னா நானெல்லாம் எதுவுமே நம்ப மாட்டேன், இறைவனை மட்டும் நம்புவேன். உண்மையை நம்புங்க, கண்டிப்பா நம்ம ஜெயிக்கலாம். ஏன்னா நமக்குன்னு ஒரு இருக்கும்போது, இவ்வளோ கடவுள் இருக்கும்போது நமக்கு நல்லது பண்ண மாட்டாங்களா சொல்லு பார்க்கலாம். நல்லது பண்றதை விட்டு போட்டு எதுக்கு நீ எல்லாம் சனி பகவானை போறது, அங்க போறது, இங்க போறது எதுக்கு? போ ரத்த கணபதி கிட்ட போ, ஏதோ கணபதி கிட்ட போ, அவரை பார்த்தா எல்லாமே ஒதுங்கி போகுது.
உலகத்துல என்ன வேணாலும் சாதிக்கலாம். அப்படியேப்பட்ட கணபதி இங்க இருக்கும்போது 64 கணபதியும் இதுக்குள்ள அடிக்கட்டேன். இதுக்கு மேல என்ன இருக்கு? எல்லா பிரச்சனைக்கும் ஒரே ஒரு வழி, இவர் ஒண்ணு போதும். ஏன்னா 64ம் எல்லா சக்தியும் இதுக்குள்ள இருக்கும்போது நீ எங்க போனாலும் உங்களுக்கு எல்லா பலனும் ஒரே இடத்துல கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படியேப்பட்ட ரத்த கணபதி பிடிச்சா சனி தோஷம், அப்புறம் நவகிரக பிரச்சனை, தரித்திரம், பீடை, ஜாதகத்துல ஏதோ அந்த கோளாறு, அப்புறம் ஏதோ அந்த தோஷம், இந்த தோஷம், முன்னோர் தோஷம், இதுல வேற வேற ஜோசிக்கார் போயிட்டு என்னங்கிட்ட சாமி என்கிட்ட வர்றது சாமி ஏதோ எங்க அங்க போயிருந்தேன் குறியிலே ஏதோ சொன்னேன், ஏதோ முன்னோர்கள் சாபம் ஆயிடுச்சான், அதனால தான் வேலை சொன்னேன். அவர் எதுக்கு முன்னோர்கள் சாபம்னு சொன்னா, இவன் வந்துட்டான், இவனுக்கு என்ன சொன்னா இவனை நம்ப வைக்கிறது யோசிப்பான். அப்போ பார்த்தான், எப்ப உனக்கு முன்னோர்கள் சாபம் இருக்கு, அதனால தான் உனக்கு பிரச்சனை நடக்குது, போ, அவ்வளவுதான். இப்படி சொல்லிட்டு நீ என்ன பண்ண, என் முன்னோர்கள் செஞ்சுட்டாங்க சாபம், அதனாலே நான் இப்படியே இருக்கிறேன் இப்படியே இருக்கிறேன்னு உன் வாழ்க்கையே கெட்டு குட்டி சேரி போயிடும். நம்ம அப்படி கிடையாது. வந்தியா, என்ன வேலை, என்ன பிரச்சனை சொல்லு, உனக்கு என்ன வேணும், பணம் வேணுமா, தனம் வேணுமா, கணவன் வேணுமா, மனைவி வேணுமா, கும்பிடு, அதெல்லாம் போயிருது, வசியம் போடு, முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். இது எப்படிக்குது? முன்னோரு சாபம் இருந்தாலும் நம்ம இல்லைன்னு சொல்லி உன்னைய, அட உனக்கு இருக்கட்டும் சாபம் இருக்கட்டும், இல்லை ஏதாவது சனி திசை கூட இருக்கட்டும், நம்ம எதுக்கு தவம் பண்றோம், எதுக்கு நம்ம ஞானின்னு பேர் எடுக்கிறோம், சாமின்னு எதுக்கு பேர் எடுக்கிறோம்? நம்ம வாக்கு பலிக்கிறதுக்கு இல்ல. நீ இருக்கிறத கூட இல்லைன்னு சொல்லு. நான் ஒண்ணும் இல்லைங்க, வருவாங்க, அவனுங்களுக்கு ஏவல் இருக்கும், உடம்பு பூரா இருக்கும், நான் ஒண்ணும் இல்லைங்க, அது ஏதோ வேற பிரச்சனை, அது சரியாயிடும், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சா. அவனுக்கு அவனை பயம் சொல்லி யாரோ ஒருத்தர் சொன்னாங்க, சாமி 8 நாள் எனக்கு கெடு கொடுத்துக்கிறாங்க, 8 நாள் உயிரை எடுத்துருவாங்களாம், யாரோ பில்லி சூனி வச்சு 8 நாள்ல தூக்கிடுவாங்களாம் சொன்னாங்க. இது ஏடா இது 8 நாள் கெடா? நான் என்ன 8 நாள் கெடா, ஒன்றும் பிரச்சனை இல்லை ஒரு கயிறு கொடுக்குறேன், 8 நாள் வரையும் நீ எதுவும் பண்ணாத. நான் ஏன் சாமி இப்படி சொல்றேன், 8 நாள் அவன் சொன்னதை பார்க்கலாமேண்ணா. அதுக்கு இவங்க என்ன பயப்படுறாங்க. சரி இவங்க பயந்துருவாங்க, நான் என்ன பண்ணிட்டேன், சும்மா கட்டியும் எந்த மந்திரம் ஜபம் இல்லாம ஏதாவது ஒரு மந்திரமே சொல்லாம சும்மா இருக்கிற பொருளை தான் இதை வச்சு காப்பாத்திடணும்னு சொல்லி விட்டேன் சும்மா. அப்புறம் 8 நாள் இல்லை, 10 நாள் இல்லை, 15 நாள் ஒண்ணுமே இல்லை. அது எதுக்கு சொல்றாங்கன்னா உங்களை பயம்படுத்தி பில்லி சூனி ஏவல் இருக்கு, இத்தனை நாள்ல கொண்டோம்னா நீ அப்பதான் போயிட்டு என்ன பண்ணுவ, ஊர்ல இருக்கிற நகையோ செயினை எடுத்து போய் வச்சு ஓடியாருவ, சாமி கேட்குற 20,000 30,000 கொடுத்தா அப்பதான் நீ பண்ணின்னு போவ. அதனாலதான் அந்த வார்த்தை உங்ககிட்ட விடுறது. அப்போ என்ன ஆச்சு, ஒண்ணுமே இல்லையா, 8 நாள் இல்லை 10 நாள் கேடு வச்சு யாரு இறைவன் கொடுத்த உயிரை யாரு எடுக்கிறது? யாராலையும் முடியாது. நீங்க ஃபர்ஸ்ட் நல்லா புரிஞ்சுங்க, தன்னை தைரியமாக்கி கொள்ளுங்கள். நான் எப்படி தில்ல பேசுறேன், யாருக்காவது பயப்படுறேன்னா அசீரனா? மந்திரத்துல என்ன வேணாலும் பண்ணலான்றாங்கல்ல, அப்ப ஏதாவது பண்ண முடியுதா? எல்லாரையும் தட்டுறேன், எல்லாரையும் செய்யறேன், ஏதாவது பண்ண முடியுதா? முடியாது. காரணம் என்னன்னா உண்மை இருக்கிற இடத்துல யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது. இந்த உலகத்துல என்ன இருக்கு, உண்மையான தெய்வ சக்தி நம்ம கிட்ட இருக்கும்போது எப்படி நமக்கு பிரச்சனைகள் வரும்? வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. வில்லியமாது சூனியமாது விட்றா ஏவல் விட்றான்னு என்ன பண்ணுது பார்க்கலாம், வில்லாடலான்னு சொல்லுங்க பாருங்க, அவனே பயந்துருவான். யாரா இது, யாரா இவனுக்கு இவங்களுக்கு சொல்லி கொடுத்தான், அந்த மாதிரி ஒரு மன தைரியத்தை கொண்டு வந்தாங்கன்னா பில்லி மாதிரி சூனி மாதிரி இல்லைன்னு போயிடலாம். ஒவ்வொரு மனுஷனும் பார்த்தோன்னா நீங்க வர்றவங்க அத்தனை பேருமா ஐயோ எனக்கு செய்வேன் அந்த பிரச்சனை இதே இருக்கிறங்க. காரணம், இந்த பிரச்சனையிலேருந்து நீங்க வெளியே வரணும்னா இந்த Raktha Ganapathy மாதிரி வேலுச்சாமியை பார்த்தா தான் உங்களால முடியும். நீ வெறும் சாமியாரை பார்த்தா மட்டும் போதாது, பரிகாரம் பண்ணா மட்டும் போதாது. காரணம் என்னன்னா மன தைரியத்தை தூண்டி விடணும். மன தைரியத்தையும் உள்ளத்தையும் தூண்டி விட்டு அந்த பில்லி மாது சூனி மாது எதிர்த்து நிக்கணும். அந்த லெவலுக்கு தைரியத்தை கொடுத்தா நிச்சயமாக அது பில்லி மாது சூனி மாது அவ்வளவுதான், கிடையாது. அடுத்து இன்னொன்னு சொல்லுவேன், இந்த பேய் பிசாசுக்கெல்லாம் பயப்படுறாங்களே, எதுக்கு பயப்படுறேன்னு கேட்பேன். நான் சொல்லுவேன், பேய் சரி இருக்கட்டும், பிசாசு எல்லாம் இருக்கட்டும், சரி நாம மனுஷன், கடவுள் நம்மளுக்கு படைக்கும் போது என்ன பண்ணாரு? எல்லா சக்தியும் கொடுத்து தான் படைச்சாரு. முடிஞ்சு நம்ம உயிரோடு இருக்கிறோம். அது என்னாச்சு? இறந்து போன ஆன்மா. பேய் என்னாச்சு? இறந்து போனது. இங்கிருந்து நம்ம என்ன பண்ணோம்? தூக்கிட்டு போய் நடுக்காட்டுல போட்டோம், சுடுகாட்டுல தூக்கிட்டு போய் போட்டோம், மண்ணை போட்டு போட்டோம். நல்லவனா தான் வாழ்த்திருப்போம், கெட்டவனா தான் அவனை அங்கேயே திட்டி திட்டி ஒழிச்சிட்டு போனாடா சாமின்னு திட்டிட்டு வந்திருப்போம். அப்படியேப்பட்ட பேய் நம்ம கிட்ட வருது. அந்த பேய்க்கு நாம ஏன் பயப்படணும்? நல்லா புரிஞ்சுக்கிங்க. அந்த பேய்க்கு எதுக்கு நம்ம பயப்படணும்? அதுக்கு உயிர் இல்லை, இறந்து போச்சு, உடல் உயிர் இருக்கு, ஆனா பூத உடம்புல இல்லை. எப்பவுமே பாருங்க, நம்ம கை அசையும், பேய் கையில அசையாது. முடிஞ்சா முடிஞ்சு போச்சு, அழிஞ்சு போச்சு உடல். அப்போ நமக்கு இவ்வளவு சக்தி இருக்கு, நம்ம கையை இப்படி தூக்குறோம், அப்படி தூக்குறோம், என்ன வேணாலும் பண்றோம், அடிக்கலாம், செய்யலாம். இவ்வளோ பெரிய பலத்தை நம்ம இறைவன் நமக்கு படைச்சிருக்கிறாரு. அதை விட்டுட்டு நீ என்ன பண்ண, சாதாரண ஒரு பேய் வந்து நின்று போச்சுன்னா அப்பயே மனம் டக்குன்னு ஐயோ ஓடு சாமி, எங்க இருக்கிற சாமி, எனக்கு வந்து ஏதோ ஒன்று நின்று போச்சு, அதான் சாமி போடு ஒரு 12,000 20,000 மொய் சாமியார். ஏன்னா 12 அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உண்மையா சொன்னா எங்க நம்புறாங்க? ஏ போக ஒண்ணும் இல்லை, நான் ஓமத்திலே சரி பெறேன்னு கேட்கறதில்ல. அங்க ஏதாவது ஒண்ணு கொடுத்து அதை பண்ணி இதை பண்ணி ஒரு முட்டையை போட்டு தேங்காயை ஒடிச்சு நல்லா ஒரு கோழி அறுத்து அப்படி பண்ணாதான் நம்புறாங்க. ஏங்க ஒண்ணுமே இல்லை, உயிர் இல்லாத ஜீவனுக்கு போய் எதுக்குங்க பயப்படுற? நீ வாங்க வந்து கையை போட்டு பேசலாம்னு கூப்பிடணும். அப்ப அது என்ன பண்ணும்? நம்மளை கண்டு ஓடும், நடிங்க ஓடுங்க. நான் அப்படிதான், எங்க பேய் வாங்கன்னுவேன், வா பேசலாம் கொஞ்சம் வா, என்ன பண்ற பண்ணுன்னு பாரு, அது ஓடும். எங்க இது நடு போலான்னு. அப்போ பேய் என்ன பண்ணும்? டேய் அப்பா இவன் தைரியசாலி, இவங்கிட்ட போனா நம்மளை ஒழிச்சிருவானான்னு. என்னைக்குமே இறந்து போன ஆன்மாக்கு சக்தி கிடையாது, எதுவுமே கிடையாது. அப்படியேப்பட்ட பேய் பிசாசுக்கு எதுக்கு நீங்க பயப்படுறீங்க? பயப்படவே தேவையில்ல. பயந்தால்தான் நமக்கு மனம் வீக்காகி அந்த பேய் என்னாச்சு, ஓ இவன் பயந்தவன்டா சாமி, நமக்கு இவங்கிட்ட ஒரு வருஷம் குடியிருந்தலாம்டா, 2 வருஷம் இவங்கிட்ட குடும்பம் பண்ணலாம்டா, ஒரு வருஷம் குடும்பம் பண்ணலாம், 10 வருஷம் குடும்பம் நடத்தி இருக்குது. ஏன்னா ஒரே காரணம் பயம். போவாங்க 10 சாமியார் கிட்ட பேய் போட்டாங்க, வீட்டுக்கு திரும்பி வந்துடும். ஏன்னா இவன் பயம், பயப்படுறதுனால அந்த மந்திரத்தான கூட வேலை செய்யாது. ஏன்னா மன தைரியம் இருந்தால் தான் அந்த மந்திரம் தந்திரம் கூட வேலை செய்யும். அப்போ கோழையை இருந்தால் நிச்சயமாக பேயுங்கிட்டும் பில்லி மட்டும் சூனி மட்டும் வந்துடும். அந்த மாதிரி ஒண்ணு. அடுத்து என்ன பண்றோம்?
ஒரு மனிதனுக்கு எல்லாருக்கும் பிரச்சனை தான். பிரச்சனை இல்லாத உலகம் எங்கேயும் இல்லை. வீடு எல்லாருக்கும் பிரச்சனை தான். நீ என்ன பண்ணுவ, போவ அடி புடின்னு போறது எங்க எங்கன்னா அருகில் உள்ள ஒரு குறி சொல்றவரோ ஒரு சாமியார் கிட்ட போவ. அப்போ போட்ட உடனே நீ பிரச்சனைன்னு தான் வர தெரிஞ்சு போச்சு, உனக்கு என்ன நல்லதா சொல்ல முடியும், சொல்லு பார்க்கலாம். உனக்கு செய்வின்னு வச்சுட்டாங்க. யாரு? பக்கத்து வீட்டுக்காரர், கூட பிறந்த அண்ணன். இதே தான், வேற ஒன்றும் இல்லை. கூட பிறந்தோம் இல்லை ரத்த கொடி, அந்த கொடி இந்த கொடின்னு சொல்லி முடிச்சாங்க. உடனே அடுத்து நீ என்ன பண்ணுவ, அங்கேருந்து தலைக்கேன்னு வருவ. ஐயோ பக்கத்து கூட எனக்கு செய்வேன்னு வச்சுட்டான், கூட பிறந்தனே செய்வேன்னு வச்சுட்டான். அப்போ இந்த சாமியார் பண்ணான் பாரு, என்ன தப்புன்னு இவன் சொன்னான் பாரு, இந்த வார்த்தையை நம்பி இங்க சண்டை மங்க மாட்டோம். நீ தானே என்ன பண்ணிட்ட, அதான் பண்ணிட்ட, இதான் பண்ணிட்டேன்னு. இது நாளடைவுல என்ன ஆகும், பெருசா பெருசாகி விரேதி ஆகி அதே ஒரு தப்பான ஒரு விஷயத்து போயிடும். வைக்கிறாங்க, நான் இல்லைன்னு கிடையாது. வச்சாலையும் மன தைரியம் இருந்தா பில்லிமாது சூனிமாது ஏவலாது குட்டியாது ஜின்னாது எதை இருந்தாலும் தூக்கி பீச்சாட்டு பந்தாட்டு ஓடணும். மந்திரமே தேவையில்லைங்க, தெய்வமே தேவையில்ல. மன தைரியம் இருந்தா போதும், எல்லாத்தையும் வெல்லலாம். நீ தில்ல போய் ஒன்றும் இல்லை, ஒரு மந்திரத்துக்கிட்ட தைரியமா போயிட்டு டேய் உன்னை என்னால் பண்றா வாடா என் போட்டா தர்றேன் பண்றான்னா அவன் நினச்சி எப்பா யாரா இவன் இவ்வளோ தில்லக்கிறான் அப்படின்னா இவனுக்கு மந்திரம் தான் நம்ம போட்டு தோத்துருவோம், பயம் வந்துடும். நீங்க என்ன பண்றோம், எதனா ஒன்று பண்ணிட்டா அதான் போன ஒருத்தர் சொன்னாரு, 1,00,000 ரூபாய் திருப்பி ஒருத்தர் யாராவது இதுன்னதுக்கு உன்னை சூனி மணியை சாகச்சுனேன். அதை சொன்னதுக்கே அந்த ஆளுக்கு ஜுரம் காய்ச்சல் வந்துட்டுக்குது. வந்து என்கிட்ட சாமி என்னை இந்த மாதிரி துட்டு கேட்டதுக்கு இப்படி பண்ணிட்டான்னா, சரி நான் ஒண்ணுமே பண்ணாம சும்மா நான் வேணுமணிக்கு என்ன பண்ண விளையாடுவேன், வேணுமணிக்கு மந்திரம் ஜெபம் பண்ண அந்த பொருளை கொடுத்து அனுப்பிச்சிருவேன். பார்த்தா அப்புறம் நல்லா இருக்குதுன்னு. அப்போ சாமி நல்லா இருக்குது, நல்லா தூங்கணும்னு. நான் என்னுமே பண்ணலை, சும்மா தான் கொடுத்து அனுப்பிச்சேன், எனக்கு துட்டை வாங்கினேன் பார்க்கலான்ட்டு. பார்த்தா அவன் நான் சொன்ன வார்த்தைக்குது பாரு, நான் அதுலேயே சரியாயிடுச்சு அவனுக்கு. அப்போ அதுல கிடையாதுன்ற தெரியுது இல்லை, நான் என்னுமே கொடுக்காம அவன் குணம் ஆயிட்டான். அப்போ அந்த விஷயத்துல எதுவுமே கிடையாதுன்னு நம்ம உணர்ந்தா நிச்சயமா வேலை செய்யுது. வெள்ளி இருக்கு, சூரியன் இருக்கு, உங்க குலதெய்வத்தை மிஞ்சினது யாரும் உங்களை வெல்ல முடியாது. யாராவது ஒருத்தரை நீங்க நம்பிட்டீங்கன்னா யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது. அதே மாதிரி உங்க குலதெய்வத்தை பிடிச்சிட்டிங்கன்னா நிச்சயமாக யார் என்ன பண்ணாலும் வேலை செய்யாது. அதனால அவங்கவுங்க உங்க குலதெய்வத்தை மனசார வேண்டிட்டு ஆளுக்கு ஒரு விஷ்ட தேவதையும் ஆளுக்கு ஒரு மகா ஞானியை பிடிச்சி வச்சிங்க, கண்டிப்பா வாழ்க்கையில ஜெயிச்சிடலாம். இனிமேல அது பில்லி சூனி இருக்குன்னா, பேய் பிசாசு இருக்குன்னா பயப்படுங்களா? பயமே இருக்கக்கூடாது. பேயாது பிசாசாது, பில்லியுமாது சூனியமாது, கட்டாது கிட்டாது.